Welcome Bangalore to Salem. குச்சி கிழங்குங்கிற மரவள்ளி கிழங்கை நான் இன்றைக்கி லஞ்சுக்காக யூஸ் பண்ண போகிறேன். இது பெங்களூரில் ஆள்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. சில டிஸ்ட்ரிக்டில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். இது தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து அந்த காலத்தில் மக்களுக்கு பசி ஆற்றுச்சின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. அரிசி இல்லாத காலத்துலலாம் இந்த கிழங்கு வாங்கி தான் சாப்பிடுவாங்க. மக்கள் நிறைய பேர் இதே தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. சமைக்காமல் இதையே கிழங்கையே சாப்பிட்டு வாழ்ந்தவங்க நிறைய பேருன்னு சொல்லிகிட்ருப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி அந்த கிழங்கு வாங்கி லஞ்ச் முடிச்சிடலான்னு சொல்லிவிட்டு நான் இதை வேக வைக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கணும். அப்புறம் வந்து நம்ம அதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக இருக்குது. வாணலியில் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கணும். இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறைய வெங்காயம் சேர்த்துனா தான் அங்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பிறகு வதக்கின பிறகு கொஞ்சம் அந்த தட்டி போட்ட இஞ்சி பூண்டு விழுது இந்த நடுவில் போட்டு நம்ம வதக்கினா போதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் வதங்கின பிறகு அந்த இஞ்சி பூண்டு தட்டி போட்டதை பாருங்கள் நடுவில் போட்டு அப்படியே நல்லா வதக்கணும். பிறகு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போவே உப்பு சேர்த்தணுங்க. ஏன்னா நம்ம வந்து கிழங்குலேயும் உப்பு சேர்த்திருக்கேன், இதுலேயும் உப்பு கொஞ்சம் சேர்த்துனா ரெண்டுமே கரெக்டாக ஒரு உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக வந்துடும். அதனால் ஒரே இதுக்கெல்லாம் இல்லை, ரெண்டுக்குமே தான் சேர்த்தணும். பிறகு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் இது கொத்தமல்லி தழையும் சேர்த்திருங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா பிளந்து வரணுங்க. வேகும்போது இப்படி தான் இருக்கணும், பிளந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். இது நான் பஸ்ஸில் போகும்போது இது விற்றுட்டு வருவாங்க. நான் தர்மபுரி லாங் டிஸ்டன்ஸ் போகும்போதெல்லாம் தர்மபுரி ஒசூர் பக்கமெல்லாம் இது விற்றுட்ருப்பாங்க. நான் வாங்கி சாப்பிடுவேன். பாருங்கள், தாளித்த வெங்காயம் இவ்வளோதாங்க வதங்கினா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் கலருக்காக நம்ம அது சேர்த்தணும். பிறகு நம்ம உப்பு எல்லாமே போட்டாச்சு. கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கினா தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கிழங்கு எடுத்து இதில் பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்ல வாசனையாக அந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலை வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பச்சை மிளகா சேராதவங்க மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. ஆனால் பச்சை மிளகா சேர்த்துனா தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அல்சர் இருக்கிறவங்க, இப்போ நான் இதை வந்து எனக்கு கொஞ்சம் அல்சர் இருக்கிறதுனால நான் இதை சாப்பிடல. நான் இப்போ வெறும் கிழங்கையே எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து இது வந்து கிழங்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நான் வதக்கிட்டுருக்கேன். பாருங்கள், இப்படி அடியிலேருந்து இப்படி எடுத்து வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா எல்லாத்துக்கும் ஒட்டும், ஈவனாக ஒட்டும். அதுக்காக தான் நான் எடிட் பண்ணாமல் காட்டுறேன். நல்லா போட்டு அடியிலேருந்து எடுத்து எடுத்து நம்ம வதக்கணும். கிளறி விட்டோம்னா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு அந்த ஒயிட்டெல்லாம் தெரியாமல் மசாலா எல்லாத்துக்கும் பரவும். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்சுக்கு இப்போ நமக்கு எல்லாம் சமைச்சு போர் அடித்து போச்சுன்னா இந்த கிழங்கு வாங்கி ஒரு நாள் லஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். உங்களுக்காக நான் சாப்பிட்டு பார்க்குறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. செம்ம டேஸ்ட்டான இந்த கிழங்கை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.